Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 5 ரூபாய் note, serial number 52K K serial 484960, signature Bimal jalan. பின்புறம் டிராக்டர், விவசாயி விவசாய நிலத்தில் டிராக்டர் கொண்டு உழுவது போன்ற காட்சி இருக்கும். இது விவசாயத்துக்காக பயன்படுத்துகிறது. டிராக்டர் படம் உள்ள note, ரொம்ப ரேரான note. K serial note. வயலில் டிராக்டர் கொண்டு விவசாய நிலத்தை உழுவது போல் காட்சி இருக்கும். இந்த note ரொம்ப ரேரான note. Mahatma Gandhi, Reserve Bank of India. இந்த note நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஒரு note 1499 to 1999 வரை சில வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. OLX, Quikr, eBay, coinbazaar.com போன்ற வெப்சைட் தளங்களிலெல்லாம் நாணயங்கள் அல்லது ரூபாய் நோட்டுகள் இவை அனைத்தும் விற்பனை செய்யலாம். note நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும். எந்தவித டேமேஜும் இல்லாமல் நீட்டாக இருந்தால் புத்தம் புதிதாக முதல் முதலில் அச்சிடப்பட்டது போல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அந்த ரூபாய் நோட்டுகளை ஆன்லைன் சந்தைகளில் நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். அதுவும் இந்த ரூபாய் நோட்டுக்கு ரொம்ப மதிப்புண்டு. விவசாயம் டிராக்டர் படம் போட்ட விவசாயம் உள்ள note இருந்தால் அந்த நோட்டுக்கு ரொம்ப விலை அதிகம்.
எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் arp coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you. Thanks for வாட்சிங்.